வணக்கம், Santhi entertainment channel.
TV.
இது வந்து பாத்திரம் தேய்க்கிற மிஷினுங்க. இது பாருங்க, மேலே ஒரு ட்ரே இருக்குது. அதில் வந்து கரண்டியெல்லாம் வச்சுக்கலாம். அடுத்த ட்ரேயில் பாத்திரத்தை எல்லாம் அப்படியே கமுத்தி வச்சிட வேண்டியதாங்க. தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி இருக்கலாம், அது கீழே ட்ரேயில் ஊற்றிடும். அடித்து எல்லாம் கழுவி விட வேண்டியதாங்க. அதேமாதிரி பெரிய பாத்திரம் இதில் வச்சுக்கலாம். அடுத்தது இதை பாருங்க, இந்த இடத்துல தண்ணி வடிஞ்சிடும், தண்ணியெல்லாம் சுட்டிடும். தண்ணி அதில் ஸ்ப்ரே ஆகி தான் வளர்க்கும். 1.5-2 மணி நேரம் ஆகுங்க. மிஷின் வந்து வாஷிங் மிஷின் அளவுக்கு இருக்குது. 3 ட்ரே இருக்குது. நிறையா ஏனம் வைக்கலாம். இதுக்குள்ளே தாங்க, இந்த பாக்ஸுக்குள்ளே தான், இதுக்குள்ளே தான் வந்து சோப்பு, லிக்விடு, பவுட்ரு ரெண்டுமே ஊற்றலாம். ரெண்டும் ஒரே விலை தான். இருக்கு பாருங்க, இது லிக்விடு, இது சோப்பு, ரெண்டும் ஒரே விலை தான். இது வந்து 25 நாளுக்கு உள்ளது இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். பாக்ஸ் எல்லாம் உள்ளே தள்ளியாச்சு. இது மேலே ஸ்பூனு, இதில் எல்லாம் ஏனமும், இதில் பெரிய ஏனம் பாருங்கள், பானை, காஃபி ஏனம். ரொம்ப பால் தீஞ்சு போன ஏனத்தை மட்டும் கொஞ்சம் லைட்டாக சுரண்டி கழுவிட்டு போடலாம். நல்லா க்ளீன் ஹீட்டு தண்ணியில் தான், வெந்நீரில் தான் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக காய வச்சு தாங்க வெளியில் தண்ணி வந்துடுது. அது தண்ணி வெளில வந்ததும் நம்ம 2 மணி நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணதும் எடுத்து நல்லா பளிச்சுன்னு போயிடுது. இது பழைய பிளேட்டு பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். நல்லா எல்லா பாத்திரத்தையும் க்ளீனாக தேய்ச்சி கொடுத்துருது. நம்ம மழை நாள்லெல்லாம் கையை வச்சுக்கிட்டு தண்ணியிலே நிற்க வேண்டாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு போட்டால் போதும். பாத்திரத்தெல்லாம் சேர்த்து வச்சு ஃபுல்லாக நல்லா விளக்கி கழுவி கொடுத்துருதுங்க. இதில் எல்லாம் ஸ்பூனை போட்டுடலாம். போட்டு லாக் பண்ணி ஆன் பண்ணி விட்டுடலாம். பாத்திரம் ஃபுல்லாக ஒதுக்கிடலாங்க. நல்லா க்ளீனாக விளக்கி கொடுத்துருது. இதுமாரி ஆசைப்படுறவங்க வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். டெமோ காட்டுவாங்க. அவ்வளோதான்.
ஆன் பண்ணி விட்டாச்சு. 2 மணி நேரம் கழிச்சு க்ளீன் ஆகிடுங்க. இந்த மாதிரி மிஷின் வாங்கி நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.